போலீஸ் நம்மளை விடாது தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்போ எங்க குடும்பம் கிடையாது இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு அங்க வீடு இருக்கு என்னங்க சொல்லுங்க இப்ப பாருங்க இன்னைக்கு நாங்க மூணு நாளா

ஏன்னா வாய்க்காலில் வந்துருக்கான் அங்கே சின்னமலை நடந்து அதான் புதரில் வரும்போது அங்க எங்கேயும் கேமரா போதும் இல்லையா ரோடுகள் இருக்குது இப்ப அவங்க பிரைவேட் நிறைய வச்சுக்காங்க ஈஸியா புடிச்சிடறாங்க பட் அப்படியான இடங்களை பாத்துட்டு தான் வர்றாங்க நார்மல் விவசாய குடும்பம் விவசாயிகள் எப்படிங்க சார் பாதுகாப்பா விவசாயம் பண்றது நம்ம இருந்தாலும் வேலை செய்யறது பார்த்து விவசாயத்தை பாக்குற தோட்டத்துல இருந்தாலும்